ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் koththavarangai vaththal எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த koththavarangai vaththal வந்து சீசனில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் இது வந்து கெடாமல் அப்படியே இருக்கும். நமக்கு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நான் வந்து அரை கிலோ அளவு வந்து கொத்தவரங்காய் நல்ல ஃப்ரெஷ்ஷான காய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் koththavarangai vaththal எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். koththavarangai vaththal பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கொத்தவரங்காய் வந்து இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு இந்த கொத்தவரங்காய் வந்து ரொம்ப நல்லாலாம் வெந்துடக்கூடாது, பாதி அளவு மட்டும்தான் வேகணும். அந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப குழஞ்சிருச்சு அப்படின்னா வத்தல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. கொத்தவரங்காய் சேர்த்துட்டு இப்போ இந்த கொத்தவரங்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, இதில் நம்ம வேற எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு வந்து நல்லா காரமாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இது மூணு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வத்தல் பொரித்து சாப்பிடும்போது நல்லா காரமாக டேஸ்டாக இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நம்ம பாதி அளவு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். கொத்தவரங்காய் வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, கரெக்டான பதத்துக்கு கொத்தவரங்காய் வெந்திருக்கு. எடுத்துருவோம். தண்ணியே இல்லாமல் நம்ம இப்போ வடித்து எடுத்துடணும். பாருங்க, கொத்தவரங்காயை நம்ம பாதி பதத்துக்கு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து காய போடணும். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் இந்த அளவுக்கு அதை பிரித்து பிரித்து விடணும். குறைஞ்சது இது நல்லா காஞ்சி வர்றதுக்கு மூணு நாள் எடுக்கும், நல்லா வெயில் போட்டுச்சுன்னா. பாருங்க, நம்ம இப்போ பாதி அளவு வேக வச்சு எடுத்த கொத்தவரங்காவை ரெண்டு தட்டில் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம மாடியில் காய வச்சுருவோம். பாருங்கள், இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னும் நல்லா காயலை. இதை நாளைக்கும் காய போட்டு நம்ம எப்படி காஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து செகண்ட் டேங்க. மணி வந்து ரெண்டு நாற்பத்தி ஒன்பது. காலையில் ஒரு ஏழை முக்காலுக்கெல்லாம் வச்சது. ஏழை முக்கால்ல இருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவே காஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சிலர் வந்து இன்னும் காயணும், இதெல்லாம் வந்து இன்னும் காயணும். அதனால நம்ம இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிஞ்சு எப்படி காஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கொத்தவரங்காய் மூணாவது நாள் காயப்பட்டு எடுத்துட்டோம். நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வாங்க நம்ம இந்த கொத்தவரங்காய் வத்தலை எண்ணெயில் பொரிப்போம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம இப்போ தேவையான அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி சுருண்டு சுருண்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வேணாம். எண்ணெயில் பொரியும் போது அது நீளமான சைஸுக்கு தன்னாலே வந்துடும். உங்களுக்கும் கொத்தவரங்காய் கிடச்சிச்சு அப்படின்னா இதே போல் செஞ்சு ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தேவைக்கு எடுத்து இந்த மாதிரி பொரிச்சுக்கலாம். பாருங்க, அது எவ்வளோ சுருண்டு சுருண்டு இருந்துச்சு, பொரியவும் அதனுடைய ஒரிஜினல் சைஸுக்கு வந்துருச்சு. பாருங்க, கொத்தவரங்காய் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இது ரொம்ப நேரம் எடுக்காது பொரியறதுக்கு. நம்ம இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துருவோம்.
எவ்வளோ அழகாக கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம இப்போ கொத்தவரங்காயை எண்ணெயில் நான் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா பழைய சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி கலவை சாதங்களுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து இதை நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கொத்தவரங்காய் வாங்கிட்டு வர்றதுல இருந்து அதை எந்த முறைப்படி வத்தல் பண்ணணும், அதை எத்தனை நாள் காய வைக்கணும், அதை எப்படி எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும் அப்படிங்கிற முழு டீட்டெயிலும் வந்து நான் தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.